இதெல்லாம் வாசுகி சொல்லி வைக்கிறார் ஆஸ்திகருக்கு. ஆஸ்தீக சிந்தனை வளரணும்னா பால்யத்திலிருந்தே ஆஸ்தீக விஷயங்களை சொல்லி வைக்கணும். இன்னைக்கு இதிகாச புராணங்களை பத்தி பேசுறதே குறைஞ்சு போச்சு. ஒரு பத்து பாஞ்சு வருஷம் முன்னாடி வரலும் குழந்தைகளுக்கு அமரசித்திர கதை வாங்கி கொடுத்து ஏதோ நல்ல விஷயங்களை சொல்லி காமிச்சிருந்தோம். இந்த கருடன் கதையெல்லாம் காமிச்சிருந்தோம். இப்போ அதெல்லாம் எங்க காமிக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு? வாய்ப்பு இல்லைன்னு தான் ஆயிடுத்து. அதனால பிறக்கச்சவே உள்ளே இருந்தே அந்த செல்போனோட தான் பிறக்கிறது. ஆஸ்திகரும் சரியான சமயம் வரும் பொழுது நான் அதை உபயோகப்படுத்திக் கொள்கிறேன் என்று சொல்றார் அவரும் ஆஸ்திகரும். அதற்கு நடுவுல இப்ப ஜரத்காருவுக்கு ஆஸ்திகர் பிறந்துட்டார். இனி ஜனமேஜயன் சர்ப்பயாகத்தை ஆரம்பிக்க வேண்டியதுதான் பாக்கி. ஆனா ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கே சுவாமியினர். என்ன கேள்வி? அதாவது அங்க கௌஷிகன்ற பிராமணனும் தக்ஷகனும் பேசின விஷயம் உலகத்திற்கு எப்படி அறிவிக்கப்பட்டது கேட்டான் ஜனமேஜயன் ஒரு கேள்வி. இந்த கதை வெங்கடாச்சல மகாத்மியத்துல ரொம்ப அற்புதமா காண்பிக்கிற அந்த கதையை. கௌஷிகன் அவர் எதுக்கு வந்தார்? காஷ்யபன். அந்த காஷ்யபன் எதுக்கு வந்தார்னு கேட்டா, விஷத்தை முறிக்கும் வித்தை தனக்கு தெரியும், அதை கொண்டு ராஜாவை ரட்சித்து ராஜாவை காப்பாற்றி அது மூலமாக பொன்னையும் பொருளையும் தான் பெற்றுச் செல்லலாம் என்னும் தனத்தில் ஆசையினாலே வந்தார் காஷ்யபன் அந்த பிராமணன். அவன் வரதை தெரிஞ்சுட்டு தக்ஷகன் வழியிலேயே அவனை தடுத்துட்டான். என்ன விஷயம்? ராஜாவை காப்பாற்ற போறேன், உன்னால காப்பாற்ற முடியாது, இல்லை நான் காப்பாற்றுவேன். எங்க இந்த ஆலமரத்தை நான் எரிக்கிறேன், இந்த ஆலமரத்தை நீ புழைக்க வச்சு காமிப்பாரு அப்படின்னா ஆலமரத்தை கடிச்சான் தக்ஷகன். ஒரு க்ஷணத்துல அந்த ஆலமரம் கருகி போயிடுத்து. இவ்வளவுதானா விஷயம்னு அந்த பிராமணர் உட்கார்ந்து ஜபம் பண்ணி அடுத்த க்ஷணத்துல அந்த ஆலமரம் துளிர்த்தது. அந்த ஆலமரம் துளிர்த்தது. சரி, இது எங்கேயோ வழியில நடந்த விற்த்தாந்தம், வழியில நடந்தது. அதை யார் பார்த்தா? காடு கூட யாரும் கிடையவே கிடையாது, யார் பார்த்திருக்க முடியும்? எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு கேட்டா அங்க சொன்னார், அந்த மரத்துல ஒருத்தன் இருந்தான். ஒருத்தன் விறகு வெட்டி. ஒரு பிராமணருக்கு வீடு கட்டுவதற்காக விறகுகள் தேவைப்பட்டது, கட்டைகள் தேவைப்பட்டது. அதற்காக இவன் மரத்தை பரீட்சை பண்ணி தனக்கு தேவையான கட்டையை சம்பாதிப்பதற்காக இந்த மரத்து மேல ஏறி இருக்கான். அவன் மரத்து மேல பார்த்துட்டு இருக்கான். கீழே தக்ஷகனும் காஷ்யபனும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவளுக்கு மரத்து மேல ஒருத்தன் இருக்கான்றது தெரியவே தெரியாது விஷயம். தக்ஷகன் மரத்தை கடிச்சான், மரம் எரிஞ்சு போச்சு. அந்த எரிஞ்ச மரத்தோட அவனும் சாம்பல் ஆயிட்டான், விறகு வெட்டி.
அவனே எரிஞ்சு போயிட்டான். மறுபடியும் உயிர் பழைக்க வைத்தான் பாருங்கோ. அப்போ உயிர் பழைத்த வைத்த பொழுது இவனும் பழைச்சான். அவ்வளவு வீரியமான மந்திரம். அப்பேற்பட்ட தபோபலம் இருந்திருக்கு. அந்த தபோபலத்தை கொண்டு பரீட்சித்தை இவன் காப்பாற்றி இருந்தான்னா கதையே மாறியிருக்கும். ஆனால் இது நடந்தே தீரணும், இப்படி ஒரு சம்பவம் நடந்தே தீரணும், ஜனமேஜயன் அபசர்ப்ப யாகம் பண்ணணும், அந்த அபசர்ப்ப யாகத்துல பாம்புகள்லாம் விழணும்ன்றது எத்தனை கல்பங்கள் எத்தனை மன்வந்தரங்களுக்கு முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டு தொடர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வு பாருங்க. இல்லைன்னா இவன் வந்திருப்பானே. வெங்கடாச்சல மகாத்மியத்துல ரொம்ப விசேஷமா ஒரு கதை சொல்றான். இங்கிருந்து நாம காணிக்கைகளை கொண்டு போய் பெருமாள் உண்டியல்ல சமர்ப்பிக்கிறோம். திருவேங்கடமுடியானுடைய உண்டி உண்டியல்ல காணிக்கைகளை சமர்ப்பிக்கிறோம். எதனால் அது சமர்ப்பிக்கப்படுகிறதுன்னு சொன்னா, இவன் இந்த தக்ஷகன் கிட்டேன்னு பொன்னையும் பொருளையும் கொண்டு வந்தானோ இல்லையோ, அதை கொண்டு வந்து தன் கிராமத்துக்கு வந்தான். கிராமத்துல வந்த எல்லாரும் கேட்டா, ஏ பரீட்சித்தை பழைக்க வச்சுட்டியா, பரீட்சித்தை பழைக்க வச்சுட்டியா, நல்ல காரியம் பண்ணினியா, ரொம்ப சந்தோஷம், உனக்கு தபசித்தி வந்து தோல்வி ஒன்னார். அவன் சொன்னா, இல்ல நான் போற வழியில எனக்கு தேவையான பைசா கிடைச்சு கொடுத்து இன்னும் டபுள் பங்கு சம்பாவனை கொடுத்துட்டான் தக்ஷகன், அதனால நான் அந்த சம்பாவனை வாங்கிட்டு வந்துட்டேன், நான் பரீட்சித்தை காப்பாற்ற போறேன்னு. அந்த ஊர்ல இருக்கிறவெல்லாம் அவனை வெறுத்தான். சி, இப்படி கூட ஒரு காரியம் பண்ணுவாளாடா, ஏண்டா பரீட்சித்து எப்பேற்பட்ட ராஜா, பாண்டவ ராஜா, அந்த ராஜாவை ரட்சிக்கிறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நீ அதை காப்பாத்தின பத்து பைசா நீ அவன்கிட்ட சம்பாவனை கூட வாங்காம அவனை காப்பாத்திருந்தேன்னா உன் மதிப்பு எவ்வளவு அழகா உயர்ந்திருக்கும். கேவலம் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு ராஜா செத்து போறதுக்கு நீ அனுமதி கொடுத்துட்டு வந்துட்டியே, இந்த காசு பணம் உனக்கு நிற்குமா, உன்னை ரட்சிக்குமா இந்த காசு பணம்? இப்படி ஒருத்தனுடைய மரணத்தில் உனக்கு கிடைத்த சம்பாவனை வெகுமதியை கொண்டு உன் குடும்பத்தை நீ வாழ்விக்க போகிறாயா, அல்லது அந்த குடும்பம் தான் நன்னா வாழ்ந்துருமா? இதுல நீ எங்களுக்கு வேற பங்கு கொடுக்கிற, தானம் கொடுக்கிறன்ற ஒரு பைசா நாங்க இதுல தொட மாட்டோம், எங்களுக்கு தேவையில்லை. எவ்வளவு பெரிய பாபம் பண்ணி வந்திருக்க, பாபத்தினுடைய சம்பளம் அது. பாப காரியத்திற்கு நீ பைசா வாங்கிட்டு வந்துட்டு ஏன்னா நான் பணக்காரன் ஆயிட்டேன்னு சொன்னா ரெண்டு பங்கு நான் இருபது பங்கு அவன் பணம் கொடுத்தாலும் நீ வாங்கிக்கலாம். ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு உனக்கு கிடைத்திருந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை வீணடிச்சுட்டு கண்ணு முன்னாடி ஒரு உசுறு போறதை பார்த்துட்டு வந்து நான் பணம் சம்பாதிச்சுட்டேன் பணம் சம்பாதிச்சேன்னு சொல்லி இவ்வளவு கேவலமா நீ பணம் சம்பாதிக்கணுமான்னு அந்த ஊர்ல இருக்கிற அவன் பொண்டாட்டி உட்பட கேட்டான். எல்லாரும் நடுங்கி போயிட்டான் காசியப்பன். எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம் நாம, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம். இதுக்கு பிராயச்சித்தம் உண்டா? ஏதாவது பிராயச்சித்தம் இருக்கா? இருக்கு. என்ன பிராயச்சித்தம்? நேரா கொண்டு போய் எல்லாத்தையும் திருவேங்கடமுடையானத்துல சமர்ப்பிச்சுட்டு வந்துடும், தொடவே தொடாதீங்க. உடனே நாம தப்பா சம்பாதிச்சதெல்லாம் அந்த பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும்னு அர்த்தம் இல்லை இதுக்கு. சரியா? பெருமாளை பார்ட்னர்ஷிப்ல போட்டுறாதீங்க இதுல, அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது. அங்க சொல்றார், அவன் பாபத்தின் சம்பளமாக வாங்கின அத்தனையும் கொண்டு போய் பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுட்டான், ஒரு பைசா கூட எடுத்துக்க கூடாது. அது மேல கரை போறது வெங்கடாச்சல மகாத்மியத்துல இந்த கரை வேற மாதிரி போறது. இப்ப எங்க கதைக்கு வருவோம்.
அவன் எரிஞ்சு போனான் ஒருத்தன் மரத்திலேயே விறகு வெட்டி இருந்தானே, அந்த விறகு வெட்டி எரிஞ்சவன் மறுபடியும் உயிர் பிழைத்து அவன் இந்த கதையை எங்க கிட்ட வந்து சொன்னான் என்று மந்திரிகள் இந்த ரகசியத்தை ஜனமேஜயனிடத்துல சொல்றான். மந்திரிணா ஊச்சுஹு ஸ்ருணுராஜன் யதாஸ்மாகம் ஏன தத்கதிதம் புரா சமாகதம் த்விஜேந்திரஸ்ய பன்னகேந்திரஸ்ய சாத்வனி தஸ்மின் விருக்ஷே நரः கஷ்சித் அந்தர்தாதாய பார்த்திவ இந்தனார்த்தாய பார்த்திவ விசில்வன் பூர்வமாரூடா சுஷ்கசாகா வனஸ்பதௌ. இந்தனார்த்தாய, இந்தனம்னா விறகு, விறகு சம்பாதிப்பதற்காக அந்த மரத்தில் இருந்த ஒரு விறகு வெட்டி விசின்வன் பூர்வமாரூடா சுஷ்கசாகா வனஸ்பதௌ, அந்த மரத்துல உலர்ந்த ஒரு கிளையில் அமர்ந்திருந்தான். ஆனால் மற்ற கிளைகளில் இலைகள் இருந்ததினாலே அவைகள் மூடப்பட்டிருந்தன. அவன் மேலே இருப்பதை இவர்கள் பார்க்கவில்லை. இவன் ரெண்டு பேரும் பார்க்கல. டாப் ஆங்கிள் வியூல அவன் பார்த்துட்டு இருக்கான். ந புத்தியேதாம் உபௌ தௌ ச நகஸ்தம் பன்னகத்விஜௌ சகதேனைவ விருக்ஷேண பஸ்மீபூதோ பவன் நிருப. தேனைவ விருக்ஷேண பஸ்மீபூதா, அந்த மரத்தோடையே அவன் கொளுத்தப்பட்டான். த்விஜ பிரபாவாத் ராஜேந்திர வியஜீவத்ச வனஸ்பதி, பிராமணனுடைய பிரபாவத்தினாலே மீண்டும் அந்த மரம் துளிர்த்தது, உயிர்த்தது. தேனாகம்ய த்விஜஸ்ரேஷ்ட பும்சாஸ்மாசூ நிவேதிதம். பொழைச்சவன் அவன் ரெண்டு பேரும் கிளம்பி போன உடனே அந்த மரத்திலிருந்து இறங்கி வந்து எங்களிடத்துல இந்த கதையை சொன்னான். யதாவிருத்தம் து தத் சர்வம் தக்ஷகஸ்ய த்விஜஸ்ய ச ஏதத்தே கதிதம் ராஜன் யதா திருஷ்டம் ஸ்ருதம் ச யத் ஸ்ருத்வா ச நிருபசார்தூலஹ விதஸ்வ யதனந்தரம். இதுதான் எங்களுக்கு தெரிஞ்சது, இந்த சோர்ஸில் தான் நாங்கள் தெரிஞ்சுட்டோம். மகாராஜா, உங்க அப்பாவை பிழைக்க வைப்பதற்கு வழி இருந்தும் தக்ஷகன் பிழைக்க வைக்காமல் தடுத்து விட்டான். இது நடந்தது, இந்த உண்மை. அதுக்கு அந்த விறகு வெட்டி தான் சாட்சினுனே கோபம் பன்மடங்காக ஜனமேஜயனுக்கு ஏற்பட்டது. இனி யாகத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று தீர்மானித்தான். யாகம் ஆரம்பிக்கப்பட்டது. எல்லாரையும் கூப்பிட்டான். குறிப்பா தன்னுடைய தம்பிகள் மூணு பேரை கூப்பிட்டான். டேய், ஏற்கனவே சரமையினுடைய சாபம் இருக்கு, இந்த குலத்திற்கு பெரிய விபரீதம் வரப்போறதுன்னு சரமை ஞாபகம் இருக்கா? நேற்றைய உபன்யாசம் ஒரு நாயின் சபதம், சரமையினுடைய சாபம் இருக்கு. அதனால ரா ஜாகிரதையா பாருங்க, யார் வரா யார் போறா எல்லாரையும் ஸ்கேன் பண்ணுங்க. அப்பா ஏமாந்தா மாதிரி ரிஷி வேஷத்துல யாராவது உள்ள வந்துட்டான்னா உள்ள விடாதீங்கோ, அதையும் ஜாகிரதையா வச்சுக்கோங்க. அதே சமயத்துல ஒரிஜினலா ரிஷி வந்தார்கள்னா அவர்கள்ட்ட அபசாரப்படாதீங்க. இதை பார்த்துக்க வேண்டியது நீங்க. நான் யாக தீட்சிதனா உட்கார போறேன். யாகம் ஆரம்பிச்சு கொடுத்தனா யாகத்திற்கு எந்த தடங்களும் வரக்கூடாது. யாகம் பூர்த்தியார பரியந்தம் நோ டிஸ்டர்பன்ஸ், ஜாகிரதை அப்படின்னு சொல்றார். சரிதான் நாய்வா. அந்த யாகம் ஆரம்பிப்பதற்கான ஒரு இடம், போற இடத்துல உட்காந்து ஒரு செங்கலை வச்சு நான் அடுப்பு மூட்டி யாகம் பண்ண முடியுமா? நான் ஒரு கற்பூரத்தை கொளுத்தி புஷ்குன்னு போட்டு யாகம் பண்ணிட முடியுமா? யாகம் செய்வதற்கு உரியதான இடத்தை தேர்ந்தெடுப்பதே பெரிய விசேஷம்.
அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும். அதனால தான் சரவ்யா தட்சிணே தீரேன்னு தசரத மகா சக்கரவர்த்தி புத்திரகாமேஷ்டி அஸ்வமேத யாகம் பண்ணும் பொழுது சரயு நதிக்கரையில யாக பூமியை அவன் தேர்ந்தெடுத்தான். யாகம் செய்வதற்கு உரிய இடம் அமைவதே ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு யாகசாலையை நிர்மாணம் பண்ணுங்கோன்னு ஜனமேஜயன். ராஜானம் தீக்ஷயாமாசுஹு சர்ப்பசத்ராப்தயே ததா இதம் சாசீத் தத்ர பூர்வம் சர்ப்பசத்ரே பவிஷ்யதி நிமித்தம் மகதுத்பன்னம் யஜ்ஞ விக்னகரம் ததா யஜ்ஞஸ்யாயதனே தஸ்மின் கிரியமானே வச்சோப்ரவீத். சிற்பசாஸ்திர பிரகாரம் வாஸ்து சாஸ்திர பிரகாரம் அந்த யாகசாலை அழகா கட்டப்பட்டது. எல்லாம் ரெடி. வாஸ்துன்றது வித்யை தெரியுமோ இல்லையோ? ஆத்துல இருக்கிற அப்பா அம்மாவை வீட்டை விட்டு வெளில தெரிச்சுட்டு வாசல்ல ஒரு மீன் தொட்டி வாங்கி வைக்கிறதுக்கு பேர் வாஸ்து இல்லை. அதெல்லாம் வாஸ்து இல்லை. இந்தியாவில் இருக்கிறவனுக்கு லாஃபிங் புத்தாவை கொடுத்து சைனீஸ் வாஸ்து எங்கே இருந்ததுன்னே தெரியல. என்ன பைத்தியக்காரத்தனம். அந்த காலங்கள்லாம் நவராத்திரி கொலு வைக்கச்சே ஆத்துல செட்டியார் பொம்மைன்னு ஒன்று வைப்பான். ரொம்ப தொப்பையும் தொந்தியுமா பார்க்கறதுக்கே லட்சணமா இருக்கும். அது பார்க்கறதாலே சிரிப்பா வரும் நமக்கு. குழந்தைகள்லாம் அந்த செட்டியார் பொம்மையை பார்த்து பார்த்து சிரிக்கும். ஆத்துல அந்த பொம்மையை வச்சிருப்பா. அது நமக்கு சுபிக்ஷம் சுவாமி, தனதானிய விருத்தி ஏற்படும்னு. இப்ப லாஃபிங் புத்தா பொம்மையை வச்சுக்கிறான். நம்ம பாரம்பரியமா இருக்க வேண்டிய செட்டியார் பொம்மை போயிடுது. லாஃபிங் புத்தானா கல்ச்சர் தெரியுமோ இல்லையோ? எங்கேருந்து வருது என்ன? வெளிநாட்டுக்கு போனா யாராவது இந்த மண்ணாங்கட்டி தெருப்புழுதிலாம் வாங்கிட்டு வாங்க, தப்பு கிடையாது. இந்த ஃபோன் வாங்குறது, டேப் வாங்குறது அதெல்லாம் வாங்கிக்கோங்க. கலாச்சாரத்திற்கு மாறான விஷயங்கள் நமக்கு அவசியம் இல்லை, அது தேவையில்லை. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை ப்ரொடக்ஷனே போயிடுது. யாராவது கவலைப்பட்ட மாதிரி பற்றி அதனுடைய சிக்னிஃபிகன்ஸ் தெரியுமா? தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையுடைய ப்ரொடக்ஷனே போயிடுது. குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு அதுதான் பொம்மை. அது எந்த பக்கம் உருட்டி விட்டாலும் எழுந்து உட்காந்து போகுது. எப்படி சுருட்டி விட்டாலும் உருட்டி விட்டாலும் அது நம்ம கிட்ட வந்து நிற்கும். என்ன ஆச்சுங்க? யார் கவனிக்கிறோம்? இப்போ புதுசு புதுசாக தீமேட்டிக் கொலு, தீமேட்டிக் கொலு என்ன தீம்? தீம் தருகிறது தீம் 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 தருகிறது தீம் தான். லைட்டு போடுறது, பல்பு போடுறது, டான்ஸ் ஆடுறது, நாலு பேரை கூப்பிட்டு அதை ஒரு ஷோவாக நடத்துறது, ஃபேஷன் ஷோ மாதிரி எடுத்து இன்னைக்கு நவராத்திரி வைக்கிறதுன்றது. ஒரு நல்ல கலசம் வச்சு அதை பூஜை பண்ணி அதுக்கு ரெண்டு வேளை கொண்டு ஆற்றுல இருக்க பொன் பசங்கள்லாம் கூட நிற்க வச்சு அதை சேவிக்க சொல்லி ஒரு நல்ல பாட்டு பாட சொல்லி சுவாமி சன்னதியில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சு வரவாளுக்கு போகிறவாளுக்கு நல்ல வெத்தலைப்பா கொடுத்து விரல் நுழையாத ஒரு குங்கும சிமிழ், தலையை ம நன்னா மழை மழை மழிக்கிற மாதிரி ஒரு கருப்பான சீப்பு, அதுக்கப்புறம் மூஞ்சி பார்க்க முடியாத ஒரு கண்ணாடி, இதெல்லாம் ஆஸ்பீஷியஸ் ஐட்டமாக கொடுத்தா ஒரு சந்தோஷம். வெத்தலை பாக்கு அதாவது யாருக்கும் யூஸ் ஆகாத ஐட்டம் தான் வெத்தலை பாக்கு. அது எல்லாம் மாறி போச்சு இப்போ, அதெல்லாம் மாறி போச்சு. இது சாஸ்திரம், வாஸ்துன்றது ஒரு சாஸ்திரம். அங்கே யாகசாலை நிர்மாணம் பண்ணப்பட்டது. ஒரு சிற்பி வந்தார், அப்படியே பார்த்தார். யாகசாலையுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, தெற்கு உயர்றதா மேற்கு உயர்றதா, எங்கே கோடு விட்டுருக்கு, எங்கே வெடிச்சிருக்கு, வெடிப்பு வந்திருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் சரி, யாகம்லாம் நல்லா நடக்கும், நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக நடக்கும், கடைசியில் ஒரு பிராமணனால அது தடங்கலாயிடும் சொல்லிட்டான் அவன். சொல்லிட்டான். ஸ்தபதிஹி புத்தி சம்பன்னா, வியாசர் ரெஜிஸ்டர் பண்றாரு. ஸ்தபதிஹி புத்தி சம்பன்னா வாஸ்து வித்யா விசாரதா.
இப்பெல்லாம் வாஸ்து வித்யை தெரியுமோ இல்லையோ? கிராமங்கள்ல வீடு இருக்கும், அந்த வீடுல தாழ்வாரம்னு ஒன்று இருக்கும், முத்தம்னு ஒன்று இருக்கும். அதை சுத்தி ஒரு பக்கம் உக்ரானம், உக்ரானம்னா ஸ்டோர் ரூம், ஒரு பக்கம் சமையல் கட்டு, ஒரு பக்கம் படுக்கார, ஒரு பக்கம் தட்டுமுட்டு சாமான் போட்டுக்கிறதுக்கு, அந்த மாதிரி ஒன்னொன்று ஒரு ரூம். சில சமயம் பெண்கள் அவ ஒதுங்கிறதுக்கோசரம் ஒரு இடம் இருக்கும் தனியா, அவளுக்குனே போயிட்டு வரதுக்கோசரம் ஒரு இடம் இருக்கும். ஆண்கள்ல பிரசவிச்சாலும் அந்த பசங்க அவ பிரசவிச்ச ஸ்திரீகள் இருக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும். அந்த மாதிரி இடம் இருக்கும். ஒண்ணு வெளியில இருக்கும், எல்லாரும் ஆத்தக்குள்ள இருப்பா, ஒண்ணு வெளியே இருக்கும். என்னது? டாய்லெட்டு. அதுக்கு புழக்கடைனே பேரு. நாம நாகரிக வாழ்க்கையில பட்டண வாழ்க்கையில அதை முதல்ல உள்ள கொண்டு வந்தோம், உள்ள இருக்கிற எல்லாரையும் வெளியில அனுப்பிச்சிட்டோம். ஒரே ஒரு சவுறு, இந்த பக்கம் கிச்சன், இந்த பக்கம் டாய்லெட், அதான் சவுறு இருக்கே. எத்தனையோ வீட்டுல பிளாட்ல பாக்குறோம், பாவம் மேலேருந்து கீழே ஒழுகிறது அப்படின்னா மேல் மாடியில ஒழுகிறது, இவனுடைய கிச்சனுக்கு மேல அது இருக்கு. ஒண்ணும் பண்ண முடியாது. இவனுக்கு கீழே சொந்தம் இல்லை, மேலேயும் சொந்தம் இல்லை, லெப்டும் சொந்தம் இல்லை, ரைட்டும் சொந்தம் இல்லை. என்ன பண்ண முடியும்? யார்கிட்ட போய் என்ன சொல்லிக்க முடியும்? வாஸ்துன்ற பேரு புரிஞ்சுக்கணும். வாஸ்துனா என்னன்னா எந்த இடத்துல எதை எப்படி வைப்பது என்பது ஒரு சாஸ்திரம். வெறும் மீன் தொட்டி வளர்க்கறது சாஸ்திரம் இல்லை, பார்ட்டிஷன் போறது சாஸ்திரம் இல்லை. இவன் ஸ்தபதி ஸ்தபதி புத்தி சம்பன்னா வாஸ்து வித்யா விசாரதா இத்யப்ரவீத் சூத்திரதாரः சூதः பௌராணிகஸ்ததா யஸ்மின் தேசே ச காலே ச மாமபனே மாம மாபனேயம் பிரவர்த்திதாः பிராமணம் காரணம் கிருத்வா நாயம் சம்ஸ்தாப்யதே கிரதுஹ. எந்த கிரது, இந்த யஜ்ஞம் எந்த நோக்கத்தினால் ஆரம்பிக்கப்படுகிறதோ ஒரு பிராமணன் நிமித்தமாக அந்த யஜ்ஞம் தடைப்பட்டு விடும். வேற வழி இல்லை. ஜனமேஜ அப்படியா, அதுக்கு ஏதாவது அதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கோங்க, பெரியவாளை கேட்டுக்கோங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்க யஜ்ஞசாலையை போட்டிருக்க, யாகம் ஆரம்பிச்சு கொடுத்து இந்த யாகத்திற்கு தடங்கள் உண்டு அப்படின்னு அந்த சிற்பி சொல்லிட்டான். சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு யாகம் நடக்கிறது. ரித்விக்குகள்லாம் வந்திருக்கா, பெரிய பெரிய மகரிஷிகள்லாம் அந்த யாகத்துல கலந்துக்கிறா. கருப்பு துணி போட்டுக்கணும். இப்பெல்லாம் சினிமாவில் காமிக்கிறானே, இந்த அபிச்சார யாகம் பண்ணும்பொழுது சில பேருக்கு அந்த கருப்பா போட்டுட்டு புகையெல்லாம் போட்டு பும் பம்னு ஒரு பேக்ரவுண்டில் மியூசிக்லாம் கொடுத்துட்டு எல்லாம் மகாபாரதத்தில் வியாசரை வர்ணிக்கிறார். புகை மேலே மேலே புகையை போடணும். சாதாரணமாக யஜ்யங்கள்லாம் வெள்ளை துணி போட்டு யஜ்யம் பண்ணணும். இது அபிச்சார யாகம். அதனால தான் கருப்பு வஸ்திரம் உடுத்தக்கூடாது, கருப்பு வஸ்திரம் உடுத்தக்கூடாது. அதே மாதிரி ரெண்டு நுனி சேர்ந்த வஸ்திரம் உடுத்தக்கூடாது. லுங்கி அணிவது நம்முடைய கலாச்சாரம் இல்லை. ரெண்டு நுனி சேர்ந்த வஸ்திரத்தை உடுத்துறது வழி வழக்கம் இல்லை. அப்புறம் பேண்ட் என்ன பண்றதுன்னு எனக்கு கேள்வி கேட்காதீங்க.
கருப்பு வஸ்திரங்களை போத்துண்டு புகை பறக்க அந்த அபிச்சார மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி உலகத்துல சர்ப்ப பூண்டுகளே இருக்கக்கூடாது, பாம்பு வம்சமே இருக்கக்கூடாது என்று ஜனமேஜயன் உக்ரமானதொரு யாகத்தை செய்ய ஆரம்பிக்கிறான். அவன் மந்திரோச்சாடனம் பண்ண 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 மூல முடுக்கு இண்டு இடுக்குல இருக்கிற எல்லா பாம்பும் அப்படியே தொப்பு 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 தொப்புன்னு வந்து சார சாரியா அந்த யஜ்ஞ குண்டத்துல விழுது. பட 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 படன்னு அந்த யாக அக்னியில பாம்புகள் உடம்பு வெடிக்கிறது, அதனுடைய மாமிசங்கள் செதறது, நுணநீர், அந்த பாம்புகளுடைய ரத்தம் சதை நுணநீர்லாம் சேர்ந்து ஒரு நதி மாதிரி பெருக்கெடுத்து ஓடுறது. எங்க பார்த்தாலும் ஒரே துர்க்கந்தம், ஓலம், மரண ஓலம், ஐயோ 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 ஓலம். குடும்பம் குட்டின பாம்புகள், பெரிய பெரிய அனகொண்டா பாம்புலாம் வருது, பெரிய பெரிய பாம்புகள், விஷமுடைய சர்ப்பங்கள், வீரியமான சர்ப்பங்கள். மந்திரத்தினுடைய ஆகர்ஷணம் அந்த பாம்புகளால நிக்க முடியல, அப்படியே வேகமா அப்படியே இழுக்கிறது. சுவாமி தேசிகன் எழுந்தருளி இருந்த காலத்துல அவரை நிறைய பேர் பரீட்சை பண்ணியிருக்கான். யாராவது ஒருத்தர் பிரசித்தியா இருந்தாருன்னா உடனே அவரை வம்பளக்கிறதான வழி. ஒரு பாம்பு பிடாரன் ஒருத்தவர் தான் அந்த காலத்துல எல்லா மந்திரமணி ஓஷதிகளுக்கு கட்டுப்பட்டது. அவன் என்ன பண்ணினான்னா, என்கிட்ட விஷமான பாம்பு இருக்கு, எங்க அந்த பாம்புகளை நீர் அடக்கி காமியம் பாரு அப்படின்னாரு. ஏன்பா உங்ககிட்ட இந்த மாதிரி என்னுடைய மந்திர சித்தியை காமிக்கிறதான எனக்கு வேலை. சுவாமியை போல இருக்கிறவா, தேசிகனை போல இருக்கிறவாள் மேஜிக் பண்ணி மக்களை மயக்கணும்னு ஒரு நாள் கூட யோசிச்சது கிடையாது. அவளுடையதான தபஸ்ன்றது லோகக்ஷேமத்திற்கு மட்டும்தான் உபயோகப்படுத்துவாளே தவிர்த்து பர்சனலா அவ ஒரு பொழுதும் யூஸ் பண்ணதே கிடையாது. Not necessary. ஆ நான் மேஜிக் பண்றவா, நீ தான், நான் தான் சுவாமி, என்ன எடுத்துக்கோ அப்படின்னு அவன் சொல்லவே மாட்டான். சரி, இவன் திருப்பி திருப்பி ஏதோ பண்றான். இல்லைன்னா பாம்புகளை விட்டானா ஊர் உள்ள பாம்பு வந்ததுன்னா ஊர்ல ஜனங்களுக்கு கஷ்டம் வந்துருமோ இல்லையோ, அதுக்காக தரையில கோடு கீழ்ச்சர், மந்திரத்தினால கோடு கீழ்ச்சர். ஒரு ஒரு பாம்பு விட்டான், அந்த ஒரு பாம்பு முதல் கோட்டையை தாண்ட முடியல. அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பாம்பு எடுத்து விட்டான், அதை விட பெரிய பாம்பு எடுத்து விட்டான். ஒரு நாலஞ்சு கோட்டை தாண்டித்தது. அப்புறம் சங்கசூடன் ஒரு பாம்பு அவன்கிட்ட இருந்தது, பயங்கரமான பாம்பு. இது தக்ஷகன், கார்கோட்டகன், வாசுகி அந்த லெவல்ல இருக்கிற பாம்பு அது. அந்த சங்கசூடனை விட்டான். அது தாண்டி வந்து ஏழு ஏழுத்தையும் தாண்டி வருது. இங்க VedantaDesika நின்றுட்டு இருக்காரு. வேகமா அந்த சர்ப்பம் வருது. அடுத்த இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட்ல போய் அவர் காலில் பொட்டுன்னு போட போறோம். அவ்வளோ வேகமா வந்தது. கையை கூப்பிட்டார் சுவாமி, ஒண்ணுமே பண்ணல, கருடனை தியானம் பண்ணார். கருடமகில வேத நீடாதிரூடம் த்விஷத்பீடனோத்கண்டிதா குண்ட வைகுண்ட பீடே கிருதஸ்கந்த பீடே சுநீடாகதி பிரீத ருத்ராசுகீர்த்திஸ்தனாபோகாடோபகூடஸ்புரத்கண்டகவ்ராத வேதவ்யதா வேபமான த்விஜக்வாலிபாகல்ப விஷ்பாரியமான ஸ்பட்டாவாட்டிகாரத்ரோ சிச்சட்டாராஜ நீராஜினம் காந்தி கல்லோலி நீராஜிதம்.
Jaya Garuda Suparna தர்வீகராஹார தேவாதிபாஹாரஹாரேந்தி ஓகஸ் பரீட்சிப்த தம்போலிதானாகினா கல்ப கல்பாந்தவாதூல கல்போதயால்ப வீராயோத்த சமத்கார தைத்தாரி தைத்தல் துஜாரோஹ தீர்த்தாரி தொத்கர்ஷ சங்கர்ஷண ஆத்மன் கருத்மன் மருத் பஞ்சகாதீச சத்யாதி மூர்த்தே நகச்சி சமஸ்தே நமஸ்தே புனஸ்தே நமஹ. பிரார்த்திச்சார். கருட தண்டகம் பாடினார். எங்க இருந்து வந்தான் தெரியல வைனதேயன். வந்தா வந்த வேகத்துல அப்படியே கொத்திட்டு எடுத்துட்டு போயிட்டான். ஒண்ணும் பண்ண முடியல. ஐயோ ஐயோ என் பாம்பு போயிடுத்தே சுவாமி, என் பாம்பு போயிடுத்தே, அதை வச்சுதான் நான் பொழப்பு வச்சுட்டு இருக்கேன். நீயே இனிமே பல் பிடிக்கல பாம்பு ஞாபகம் வச்சுக்கொண்டு அவர். மற்றவர்களை ஹிம்சிப்பதற்காக நீ இதை உபயோகப்படுத்தக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு ஏதோ ஈஸ்வரன் உன்னை அனுகிரகம் பண்ணிருக்கானா, அப்ப மக்களுக்கு உபயோகப்படுற மாதிரி நீ இருக்கணும்னு மறுபடியும் கருடனை பிரார்த்திச்சார். அதுக்கப்புறம் அந்த பாம்பை திருப்பி கொடுத்தாரு. மேல கதை இருக்கு. ஆகையால மந்திரமணி ஔஷதிகளுக்கு கட்டுப்படும். முதலியே இன்னைக்கு கதை என்ன பார்த்தோம்? குலசேகர ஆழ்வாருடைய கதையை. அது போல இப்ப பயங்கரமான பாம்புகள்லாம் வர ஆரம்பிச்சுடுத்து. எல்லா பாம்புகளும் வருது, அப்படியே சாரி சாரியா வந்தது. யாக குண்டம் ஓரு யாகம் நெருப்பு எரியுறது திகு திகு திகுன்னு உள்ள ஒவ்வொரு பாம்பா விழுந்து போயிட்டு இருக்கு. ஜனமேஜயன் பார்க்கிறான். அவனுடைய டார்கெட் என்ன? இந்த பாம்பு, கரப்பாம்பூச்சி, காக்ரோச் அதெல்லாம் அவனுக்கு பெரிய விஷயம் இல்லை. அவனுக்கு அவன் ஹீஸ் எக்ஸ்பெக்டிங் எது? தக்ஷகன். தக்ஷகன் வரலையே, தக்ஷகன் வரலையே. புரோகிதர் கேட்கிறான், சுவாமி தக்ஷகன் வரலையே, தக்ஷகன் வரலையே. இருப்பா, நானும் பார்க்கிறேன், நானும் பார்க்கிறேன் அப்படின்ட்டு பார்க்கிறார். ஜிபிஎஸ் போடுறார், தக்ஷகன் எங்க இருக்கான்னு ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு. இல்லையா? உடம்பு சரியில்லைன்னா சாப்பிட்றது டேப்லெட், விஷயம் தெரியணும்னா பார்க்கறதும் டேப்லெட், மாத்திரா பலம் எல்லாமே இரு. அந்த தக்ஷகன் எங்க இருக்கான் பார்க்கலாம் அப்படின்னு அப்படியே தியானம் பண்ணி பார்த்தார். தக்ஷகன் எங்க இருக்கான் தெரியுமா? இந்திரன் அவனுக்கு அபயப்பிரதானம் பண்ணியிருக்கான். இந்திரன் கிட்ட போய் தக்ஷகன், ஐயோ ஜனமேஜயன் அபசர்ப்ப யாகம் பண்றானே, என்னை காப்பாற்ற கூடாதா இந்திரா, நான் என்ன தப்பு பண்ணினேன்? ஒன்னும் பயப்படாதடா, இங்க வா, என் சிம்மாசனத்தை காலில் சுத்திக்கோ, ஓத்தரம் ஒண்ணும் பண்ண முடியாது, ஒன்னும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கேன். இந்திரா நீ இருப்ப, நான் இருப்பனா? அவன் பண்ற யாகம் அப்படி இருக்கே, இப்ப பிரச்சனை எனக்கு தானே, நீ இருக்க நீ இருக்க அதையே சொல்லிட்டு இருக்கேன், ஒன்னும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். நான் ஆச்சு. ஆஹா, இங்க எங்க சாட்சாத் இந்திர சிம்மாசனத்துல தக்ஷகன் இருக்கான். ஓஹோ, இதான் விஷயமா? ஜனமேஜயா ரெடியா? ரெடி. என்ன சுவாமி? ஒண்ணுமில்ல, தக்ஷகனை வர வச்சுடலாமா? வர சொல்லலாம். என்ன மாசம்? ஆடி மாசம். ஆடி மாசம்னா என்ன? ஃபெஸ்டிவல் ஆஃபர், ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ. கடைக்கு போறா ரெண்டு பேரும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. அவ ஒய்ஃப் திடீர்னு, ஏன்னா ரொம்ப நாளா ஒரே சட்டையை போட்டுட்டு இருக்கல, உங்களுக்கு புதுசா சட்டை வாங்கி தரணும் போல ஆசையா இருக்கு, உங்களுக்கு புதுசா சட்டை வாங்கி தரணும் போல ஆசையா இருக்குன்னு. என்னடா அது, எத்தனை டீகேட் ஆச்சு இந்த மாதிரி இவ நம்ம கிட்ட பேசி, இந்த மாதிரி பேசுறதே கிடையாது, என்ன விஷயம் என்ன கூப்பிடுறாளேன்னு. இல்லைண்ணா இந்த கடைக்கு போய் நம்ம ஒரு சட்டை வாங்கிக்கலாம் வாங்கலேன்னு. என்னடானா அங்க போன பிறகு தான் தெரிஞ்சது, நாலு புடவை வாங்கினா ஒரு சட்டை ஃப்ரீ.
ஓஹோ, இதனால தான் சட்டையே பண்ணாத ஒய்ஃப் நம்மள இன்னைக்கு சட்டை பண்றாளா? ஆகையினால ஒண்ணு வாங்கினா ஒண்ணு free. We are waiting for Takshakan. கவலையப்படாத, இந்திரனோட சேர்த்து தக்ஷனை கூப்பிடுறேன். சேந்திராய தக்ஷகாய ஸ்வாஹானர். ஐயா, அந்த தக்ஷகன் மட்டும் இல்ல, இந்திரனோட வரட்டும்னார். சாதாரணமா வரல, சிம்மாசனத்தோட கிளம்பிடுத்து. மந்திரோச்சாடனத்துடைய பவர் சுவாமி ஆகர்ஷணம் பண்றது. அங்கேருந்து சிம்மாசனம் கிளம்பிடுத்து வேகமா சிம்மாசனம். இந்திரன் புரு புருன்றா, என்ன புரு புரு இல்லையா? அது இழுத்துட்டு போறது. என்னடா இந்திரனுக்கு பயம் வந்துருத்து. என்ன உண்மையிலேயே நம்ம சிம்மாசனத்தான் உட்காந்துருக்கோமா, இல்ல அரசு பேருந்துல ஏறிட்டோமா? ஏன்னா அதுதான் நாம இழுத்தா அது ஒரு பக்கம் போகும். இது என்னடா வம்புன்னா மந்திரம். அங்க எல்லாரும் ஆஹா அதோ வரா பாரு, இந்திரன் வரா பாரு, இந்திரனே வராண்டா, சிம்மாசனத்தோட வராண்டா, எங்கடா தக்ஷகன், அதோ பாரு இந்திர சிம்மாசனத்தை ஓட்டிட்டு இருக்கான்னா. யாக குண்டம் ஜொலிச்சுட்டு இருக்கு. அடுத்த நூ அஞ்சு நிமிஷத்துல தொப்புல வந்து உழ போறான். பார்த்தா இந்திரன், இந்த தக்ஷகனை காப்பாத்த போய் கடைசியில நமக்கு உசுறு மூணு போல இருந்து. ஐயோ என்னடாப்பா ஜனமேஜயா, பிரச்சனை என்ன உனக்கு? உனக்கும் தக்ஷனுக்கு தானே பஞ்சாயத்து, இதுல நான் எங்க வந்தேன், இந்த அவனை வாங்கிக்கோ அப்படின்னு போட்டான். அதனால தான் சொல்லிட்டு சாஸ்திரம், நீச்சாஸ்ரயோ ந கர்த்தவ்யா கர்த்தவ்யோ மகதாஸ்ரயா ஈசாஸ்ரயோ மகாநாகா பப்ரச்ச கருடம் சுகம். பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமான ஒரு கதை சொல்லுவாள் இல்லையோ, அந்த கதைக்கு அர்த்தம் வேற. நீச்சாஸ்ரயோ ந கர்த்தவ்யா கர்த்தவ்யோ மகதாஸ்ரயா. யார் காலில் போய் விழணும்னு ஒண்ணு இருக்கு. இந்திரன் காலில் போய் விழுந்தான் தக்ஷகன்றதான பாம்பு, அந்த பாம்பை இந்திரன் தூக்கி போட்டான். ஆனால் விஷ்ணுவினுடைய காலில் போய் விழுந்தான் சுமுகன்றதான பாம்பு, அந்த பாம்பை விஷ்ணு காப்பாத்தினார். சின்ன கதை, சுமுகன்னு ஒரு பாம்பு, அந்த பாம்பு மாதலி தன்னுடைய பெண்ணுக்கு நிச்சயம் பண்ணான். As per the agreement between Vasuki and Garudan, daily கார்த்தால டிஃபனுக்கு ஒரு பாம்பு, மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு பெரிய அனகொண்டா பாம்பு, ராத்திரி மறுபடியும் நூடுல்ஸ் பாம்பு அப்படின்னு கருடனுக்கு போகணும். அது லிஸ்ட் போட்டு எந்த பாம்பை இவன் டிசைட் பண்ணி வச்சிருக்கானோ தன்னுடைய பெண்ணுக்கு மாதலி, அந்த சுமுகன் அன்னைக்கு கருடனுக்கு லஞ்சுக்கு போக வேண்டிய பாம்பு. வழி இல்லை, நேரா விஷ்ணு கிட்ட போய் பிரார்த்திச்சான். விஷ்ணு இங்கேயே நின்று கருடன் தேடி தேடி பார்த்தா லஞ்ச் வரல, லஞ்ச் வரலையே, லஞ்ச் வரலையேன்னா எப்படி வரும், வரவே இல்லையே அப்படின்றதுனால இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லையோ, யாரும் குக் பண்றதுக்கு ரெடியா இல்லை, புக் பண்றதுக்கு தான் ரெடியா இருக்கான். அன்னதாத்தா ஸ்விக்கி பவா. அந்த மாதிரி இங்க வரணுமே, வரலையே வரலையே அப்படின்னா விஷயம் நாரதர், என்ன கருடா சாப்பிடலையா, பசிக்கிறது சுவாமி, ஆளை காணோம், எங்க இருக்கான்? நான் இப்பதான் பார்த்தேன் வைகுண்டத்துல அங்க இருக்கான். அங்கே இருந்து வந்தான் கருடன் விஷ்ணு கிட்ட, ஓய் உமக்கு என்ன, அந்த பாம்பை நான் தான் சாப்பிடணும், உமக்கு வாகனமா நான் இருக்கேன் தெரியுமோ இல்லையோ, நான் தூக்கலைன்னா உன் மேல எங்கேயும் வெளில கூட போக முடியாது, நான் இன்னைக்கு ஸ்ட்ரைக் பண்றேன் நான் கருடன், நீயா தூக்குற இங்க வா அப்படின்னு விஷ்ணு தன்னுடைய கையை எடுத்து அவன் கழுத்துல போட்டார். கருடனுக்கு சத்த நாடி ஒடுங்கி போச்சு. அந்த பாரத்தை அவனால் தாங்க முடியல. ஸ்ரீபாதம் தாங்கியா இருந்தவன் ஸ்ரீபாதம் தொங்கி ஆயிட்டான்.
வேர்த்து விறுவிறுத்து போயிட்டான். இப்ப புரியுறதா அப்படின்ட்டு அந்த கருடன் அந்த பாம்புக்கு நான் அனுகிரகம் பண்ணியிருக்கேன், நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், ஜாகிரதையா பார்த்துக்கோ அப்படின்னு தன்னுடைய கால் கட்டவர்களால் அந்த பாம்பை சுண்டி விட்டார். அந்த பாம்பு கருடன் கழுத்துல போய் சுத்திண்டு அப்படி திரும்பி பார்த்து கருடா சௌக்கியமானு கேட்டுது. தலைக்கு தில்லு பத்தியா? பரமசிவன் கழுத்துல இருந்து பாம்பு கருடனை பார்த்து சௌக்கியமானு கேட்கறத விட கருடன் கழுத்துல இருந்த பாம்பு கருடா சௌக்கியமா கேட்டா தில் அதிகம். இது கதை சுவாமி. இன்னைக்கும் விஷ்ணு ஆலயங்கள்ல கோவில் மதில் சுவர் மூலையில கருடன் இருப்பார் பாருங்க. அந்த கருடன் கழுத்துல ஒரே ஒரு பாம்பு தான் இருக்கும். அந்த பாம்பு தான் சுமுகன். அந்த பாம்பு தான் சுமுகன். ஆகையால இப்ப இந்திரன் காலில் போய் விழுந்த பாம்பை இந்திரன் தூக்கி போட்டான். மகதாசிரயா மகாவிஷ்ணு காலில் போய் விழுந்த பாம்பை மகாவிஷ்ணு ரட்சித்தார். யார்கிட்ட சரணாகதி பண்ணணும்ன்றது ஒரு வழி இருக்கு, அதை தெரிஞ்சுக்கணும். இப்ப தக்ஷகனை தூக்கி போட்டாச்சு. தக்ஷகனை மந்திரம் இழுக்கிறது. தனமேஜயா பார் வரான் பார், தக்ஷகன் வரான் பார், இன்னும் ரெண்டு இருபது அடிதான் இருக்கு அக்னி குண்டத்துக்கு. அந்த அக்னி குண்டத்துக்கிட்ட வந்துட்டான், கவலையப்படாத, உன்னுடைய விரதம் உன்னுடைய சபதம் பூர்த்தியாக போறது, எல்லாம் நிர்வீகமா நடந்துட்டு இருக்கு, தோ வந்துட்டான் தக்ஷகன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா, பார்த்துட்டு இருக்கா. தக்ஷகனால ஒண்ணும் பண்ண முடியல, ஹாஹாகாரம், உலகமே மெய் மறந்து பார்த்துட்டு இருக்கு. தக்ஷகன் அக்னி குண்டத்துல விழுந்தானா? பாரத ரகசியங்கள் நாளைக்கு. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீகிருஷ்ணமாரியம் கருணாலயந்தம் வேதாந்த யுக்மம் சமதீரவந்தம் வத்சாபிசாரம் ரிஷாம் வரேண்யம் ஸ்ரீபாஷ்ய சிம்மம் பிரணமாமி நித்யம். ஸ்ரீமதே வாத்ஸ ஸ்ரீகிருஷ்ணமாரிய மகாதேசிகாய நமஹ. அஸ்மத்குருப்யோ நமஹ. நாளையிலிருந்து சாயங்காலத்து வெள்ள வழக்கப்படி.